ஹாய் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆடுகளுக்கு முதல் மாத சினை எப்படி நம்ம வந்து கண்டறிவது, ஆடு சினையா இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். ஒரு தம்பி ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணி என்னிடம் வந்து கேட்டிருந்தார். அது என்னன்னாக்கா வந்து குட்டி போடாமல் இருக்கக்கூடிய ஆடு வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்களா, இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் அதுக்கு பதிலுக்கு வந்து என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் நம்ம வந்து, இது வந்து மலட்டு ஆடு, இது வந்து குட்டி போடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடு வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து சினையாக இருக்குது. அது கன்ஃபார்மான ஒரு சினை தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு கெடா ஒன்று இருந்தது. இந்த ஆட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா பாலினம் வந்து ரெண்டும் வந்து ஒன்றாவே இருந்தாலும் ஆனால் வந்து குட்டி போடக்கூடிய தன்மை இருக்குங்கும் போது வந்து எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம்தான். இது குட்டி போடணும், இடையில வந்து அந்த ஆடுகளை முட்டி அப்படி இப்படின்னு எதுவும் வந்து சேட்டை செய்யாமல் இருந்து குட்டி போட்டாக்கா நல்லது தான். இந்த ஆட்டுக்கு பாலினம் வந்து இரண்டும் சேர்ந்ததாக இருந்தாலும் ஆனால் குட்டி போடணும். நாம் போய் இந்த ஆட்டுக்கு போய் பரிசோதனை செஞ்சு பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மடியை வந்து பிரித்து பார்ப்போம். அதில் வரக்கூடிய திரவம் பார்த்திங்கனாக்கா ஒரு தண்ணீர் போல் இருக்கும். இது வந்து முதல் மாத சினையின் அறிகுறிகள். அதை கொஞ்சம் 2 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து காய விட்டு அதை அழுத்தி பார்த்தாக்கா ஒரு பிசுபிசுப்பு தன்மை காட்டும். இப்போ பார்த்திங்கன்னா முதல் கட்டம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். 50% பார்த்தீங்கன்னாக்கா சினை வந்து உறுதி. இதே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டம் இருக்குது. ஒரு 2-3 மாதம் கழித்து நம்ம பார்த்தாக்கா அந்த திரவமானது நல்லா பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்கும். இந்த மஞ்சள் நிறம் கலந்த மாதிரி இருக்கும். இப்படி பார்த்து ஆடுகளுக்கு சினை உறுதி செஞ்சுக்கலாம். அடுத்த நாளோட சந்திப்போம். பாய், நன்றி.